நண்பர்களே வணக்கம். நீங்க வாழ்க்கையில எந்த நிலைமையில இருந்தாலும் சரி, ஒரு சினிமா நட்சத்திரமாவோ அல்லது அரசியல்ல முதன்மை பொறுப்புக்கு வர்றதுக்கு சிம்பிள் 13 டெக்னிக் தான் இந்த பதிவுல விரிவா பார்க்க போறோம். இந்த தகவலை நீங்க வேற மாதிரி எடுத்துக்கலாம். அதாவது இன்னைக்கு திரையில முன்னணி ஹீரோவா இருக்கிறவங்களும் சரி, அரசியல் தலைவர்களா இருக்கிறவங்களும் சரி, இந்த 13 டெக்னிக் அதாங்க கோல்மால் தாங்க பண்ணி தான் இப்படி முன்னணி இடத்துல இருக்காங்க அப்படிங்கிறதா உண்மை. நான் சொல்ல போற இந்த 13 டெக்னிக்கை கேட்கும் போதே உங்களுக்கு என்னடா இப்படி ரகசியத்தை போட்டு உடைக்கிறானேன்னு உங்களுக்கு தோணலாம். அது மட்டும் இல்ல, இந்த மாதிரி நெகட்டிவான விஷயங்கள் எல்லாம் பரப்புனா சமூகம் கெட்டு போயிராதாங்கிறது கூட உங்களுக்கு தோணலாம். முதல்ல இந்த 13 டெக்னிக்கையும் முழுமையா கேளுங்க. அதுக்கப்புறம் இந்த டெக்னிக்கெல்லாம் புத்தகமாகவும் வெளியிட்டு இருக்காங்க, அதை பத்தி நம்ம பார்க்க போறோம். முடிவில் என்னோட நிலைப்பாட்டையும் நான் கொடுத்திருக்கேன். அதனால பதிவை முழுமையா கேளுங்க. முதலாவது media பப்ளிசிட்டி. எல்லா மீடியாலையும், அதாவது magazine, news paper, TV, social மீடியான்னு எல்லா இடத்துலையும் உங்க பேரு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கிற மாதிரி ஏற்பாடு செய்யணும். முடிஞ்சா நீங்களே இந்த மீடியாவெல்லாம் நடத்தலாம். அப்படி இல்லைன்னா மீடியாக்காரங்களுக்கு பணம் கொடுத்தும் அல்லது media ஒர்க் பண்றவங்களுக்கு பணம் கொடுத்தும் உங்களை பத்தி புகழ்ச்சியாகவும் நல்லவர், வல்லவர், உழைப்பாளர், நேர்மையானவர், down to earth, best human being அப்படி இப்படின்னு உங்களை தகவல் பரப்புற மாதிரி செய்யணும். நீங்க 1000 ரூபாய்க்கு செய்யற உதவியை பல லட்சம் ரூபாய் செலவு செய்து விளம்பரப்படுத்தணும். அப்பந்தான் நம்மளோட இன்னோசன்ட் ஃபேன்ஸுக்கும் தொண்டர்களும் ஆஹா நம்ம தலைவர் எவ்வளவு நல்லவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்களை புகழ் பாடிட்டு உங்க பின்னாடி ஆட்கள் வந்துகிட்டே இருப்பாங்க. ரெண்டாவது, உங்களுக்குன்னு ஒரு தனி அடையாள பெயர். உங்களுக்கு நீங்களே ஒரு போர் வீரத்தை குறிப்பிடுற மாதிரியோ அல்லது ஒரு பெரும் தலைமை பொறுப்பை குறிப்பிடுற மாதிரியோ ஒரு பெயர் வச்சுக்கணும். அந்த பெயரையே media மூலமா பிராண்ட் பண்ணணும். ஆனா ரசிகனுக்கும் தொண்டனுக்கும் சொல்லணும், இது நீங்க எனக்கு கொடுத்த பட்டம் அப்படின்னு சொல்லணும். ஆனா நமக்கு நாமளே பேர் வச்சுக்கணும். ஆனா உண்மையிலேயே அந்த பேருக்கும் நமக்கும் எந்த சம்பந்தமும் இருக்காது. ஆனாலும் ரசிகனையும் தொண்டனையும் உற்சாகப்படுத்துறதுக்கு இப்படி ஒரு பிராண்ட் பேரு ரொம்ப ரொம்ப முக்கியம். மூணாவது, உங்களை அறிவாளி மாதிரியும் எல்லாம் தெரிஞ்சவர் மாதிரியும் காட்டிக்கிறது. உங்களுக்கு எந்த அறிவும் கேள்வி ஞானமும் இல்லாட்டி கூட பக்கத்துல அறிவாளி கூட்டத்தையோ அல்லது IAS மாதிரி பண்டிதர்களையும் வச்சுக்கிட்டு ஸ்கிரிப்ட் ஐடியாவெல்லாம் நீங்க வாங்கி அதை நீங்களே சிந்தித்து உணர்ந்த மாதிரி ரசிகன்ட்டையும் தொண்டர்கிட்டையும் பேசணும். ஏதாவது ஒரு தருணத்துல நம்ம முட்டாள்தனமோ நமக்கு தெரியாதுங்கிற உண்மையோ தெரிகிற மாதிரி இடம் வரும்போது அந்த இடத்த நம்ம தவிர்த்திடணும். நம்ம முட்டாள் ரசிகனுக்கும் தொண்டனுக்கும் நாம ஒரு அறிவாளிங்கிற மாயையை காட்டிக்கிட்டே இருக்கணும். அடுக்குமொழி வசனங்களை அறிஞர்கள்ட்ட இருந்து கேட்டு வாங்கிக்கணும். அதை நல்லா மனப்பாடம் செஞ்சோ அல்லது துண்டுச்சீட்டை பார்த்து படிச்சோ ஒரு போலியான ஒரு மேதாவித்தனத்தை நம்ம காமிச்சுக்கிட்டே இருக்கணும். நாம் ஒரு தற்குறிங்கிறது அறிவாளிகளுக்கு தெரியும். ஆனா அவங்களோட பெர்சன்டேஜ் ரொம்ப ரொம்ப கம்மி. நம்ம அவங்கள பத்தி ஒரி பண்ணிக்க தேவையில்லை. நாம டார்கெட் செய்ய வேண்டியது எல்லாமே பெரும்பான்மையா இருக்கிற அந்த இன்னோசென்ட் ஃபேன்ஸ் தொண்டர்களை மட்டும்தான் அப்படிங்கறத நீங்க நினைவுல வச்சுக்கணும். நான்காவது, தவறுகளை மறைமுகமாக செய். சட்டத்திற்கு புறம்பான செயல்களையோ தொழில்களையோ அல்லது வருமானம் கொளிக்கிற தொழில்களையோ அல்லது இல்லீகல் ஆக்டிவிட்டிஸ் இப்படி எதுவாக இருந்தாலும் நீங்க நேரடியாக செய்யாம மறைமுகமா உங்க இயக்கமோ அல்லது உங்க கட்சியில உள்ளவங்களுடைய யார் மூலமாகவோ பினாமி மூலமா தான் செய்யணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியமான டெக்னிக். ஏன்னாச்சுன்னா என்னைக்காவது ஒரு நாள் குற்றம் பிடிபட்டா உங்க பேர் மக்கள் மத்தியில வராம அடுத்தவர் பேர் தான் வரணும். அந்த சமயத்துல கூட கண் துடைப்பிற்கு அந்த நபர் மேல ஒரு ஆக்ஷன் எடுக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு நீங்க எல்லா குற்றத்துல இருந்தும் பதுங்கி தான் இருக்கணும். இப்படி செய்யறதுனால உங்க ரசிகனோ தொண்டனோ ஆஹா நம்ம தலைவர் எவ்வளவு நேர்மையானவர் அப்படின்னு சொல்லிட்டு உங்க மேல மதிப்பு கூடுமே தவிர எந்த மதிப்பும் பாதிக்காத மாதிரி பார்த்துக்கணும். ஐந்தாவது, வெளித்தோற்றத்தின் முக்கியத்துவம். உங்க தோற்றத்தை கவர்ச்சியாகவும் அழகாவும் காமிக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியம். இயற்கையில உங்க வயதுக்கு ஏத்த மாதிரி தலைமுடி கொட்டி போகும், உடல் தளர்ந்து போகும், தாடி மீச நரைச்சு போகும், இப்படி எதுவா வேணா இருக்கும். ஆனா அப்படி நீங்க இயற்கையா இருக்கிற மாதிரி ரசிகன் முன்னாடியோ தொண்டன் முன்னாடியோ நீங்க வரவே கூடாது. ரசிகன் முன்பும் தொண்டன் முன்பும் நீங்க வந்து அழகா உங்களை காமிச்சுக்கணும். ஒரு வழுக்கு தலை விழுந்துருச்சுன்னா அதை மறைக்கிறதுக்கு ஹேர் டிரான்ஸ்பிளான்டேஷன் பண்ணிக்கணும், விக்கு வச்சுக்கலாம், ஒரு அழகான தொப்பி வச்சுக்கலாம். இப்படி ஏதாவது உங்களுக்கு ஏத்தா போல தேர்வு செஞ்சு வச்சுக்கணும். நல்ல ஒரு மேக்கப் டீம் வச்சுக்கணும். அவங்க மூலமா ஒரு கிளீன் அப்பியரன்ஸ், ஒரு கலரிங் அதெல்லாம் பண்ணி ஒரு கண்ணியமான உடையோட எப்பவும் இருக்கிற மாதிரி நீங்க பாத்துக்கணும். ஆறாவது, கவர்ச்சியான கொள்கைகள். லஞ்சம், ஊழல் ஒழிப்பது, சமூக நீதி காப்பது அப்படிங்கிறதெல்லாம் கொள்கையில கட்டாயமா இருக்கணும். ஆனா எந்த வகையிலையும் நாம் அதை செயல்படுத்தவே கூடாது. என் தலைமையிலான ஆட்சி வந்தால் லஞ்சம் ஒழிக்கப்படும், ஊழல் ஒழிக்கப்படும், கருப்பு பணம் அழிக்கப்படும், சமூக நீதி காக்கப்படும் அப்படின்னு அறிக்கை விடணும், மேடையில முழங்கணும், ஆவேசமா பேசணும். ஆனா நம்ம வருமானத்துக்கே நாம முறையா வரி கட்டக்கூடாது. நம்ம பார்ட்டி சார்ந்த கட்சி சினிமா ப்ரொமோட்டை பண்றதுக்கு கருப்பு பணத்தை வாரி இறைக்கணும். நாம யூஸ் பண்ற வெளிநாட்டு காருக்கு கூட நம்ம முறையா வரி கட்டக்கூடாது. அது மட்டும் இல்ல, ஜாதி மதம் இல்லாத சமூக நீதின்னு சொல்லிட்டு ஜாதி மத அடிப்படையில தான் தொகுதி பங்கீடும் வேட்பாளர் தேர்வும் ஜாதி தலைவர்களோட ப்ரொமோட் பண்றதுக்கான பிக்சர்களை காமிச்சு ஜாதி மத ஓட்டுகளை தக்க வச்சுக்கணும். எதிர்கட்சிக்காரங்களோட லஞ்சம் ஊழலை பத்தி மட்டும்தான் நம்ம பேசணும். ஆனா நம்மளை சார்ந்தவங்களோட ஊழலை பத்தி கண்டுக்கவே கூடாது. நம்ம தலைமை ஆட்சிக்கு வந்தாலோ அல்லது நீடித்தால் மட்டும்தான் இந்த தேசமோ இந்த மாநிலமோ அமெரிக்கா சிங்கப்பூர் மாதிரி மாறும்னு சொல்லி உருட்டிக்கிட்டே இருக்கணும். ஏழாவது, உறவு முறை சென்டிமெண்ட் ரொம்ப முக்கியம். எல்லா மேடையிலையும் அறிக்கையிலையும் சரி, ரசிகனையும் தொண்டனையும் பார்த்து அவனை புல்லரிக்கிற செய்யற மாதிரி உறவு முறை பாராட்டிக்கிட்டே இருக்கணும். நீதான் என் ரத்தம், நீதான் என் இதயம், உயிர் துடிப்பு, உயிர் மூச்சு, தொப்புள் கொடி உறவு, அப்படி இப்படின்னு அளந்து விடணும். உன் காலுக்கு செருப்பா இருப்பேன், உன் வீட்டு சமையலுக்கு விறகாய் இருப்பேன், உன் கண்ணுக்கு மணியா இருப்பேன், சகோதரனே அப்படி இப்படின்னு சொல்லி அவனை உசுப்பேத்தி அவனை அடிமைப்படுத்தி நம்ம கட்சிக்கும் நம்ம வளர்ச்சிக்கும் எந்த அளவுக்கு முடியுமோ அவனை நம்ம யூஸ் பண்ணிக்கணும். நாம சகோதரனே ரத்தமே உயிரேன்னு சொன்னதுனால நம்ம நிஜ வாழ்க்கையில அவனுக்கு எந்த இதுவும் நம்ம கொடுக்க போறது கிடையாது. ரசிகன் தொண்டனோட சாவை கூட எந்த அளவுக்கு நம்ம ப்ரொமோட் பண்ணிக்க முடியுமோ, மார்க்கெட் பண்ணிக்க முடியுமோ அதை நம்ம வளர்ச்சிக்கு யூஸ் பண்ணிக்கணும். எட்டாவது, இலவசங்கள் அப்படிங்கிற சென்டிமெண்ட். நம்ம ரசிகனுக்கோ தொண்டனுக்கோ அவன் குடும்பத்துக்கோ அல்லது பொதுமக்களுக்கோ இலவசங்களை கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இலவச சாப்பாடு, உணவுப் பொருட்கள், ரசிகன் தொண்டனை குஷிப்படுத்தக்கூடிய அனைத்து சமாச்சாரங்களையும் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இது நான் உங்க கற்பனைக்கே விட்டுறேன், ஏன்னா எனக்கு சொல்றதுக்கு நாக்கு கூசுது. இந்த இலவசங்கள் கொடுக்கறதுல ஒரு பெரிய டெக்னிக் இருக்கு. நீங்க 100 ரூபா மதிப்புள்ள சாப்பாடு அவனுக்கு கொடுக்கும்போது அவனை சேர்ந்தவங்களும் அவங்க குடும்பமும் வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு அடிமையா சேவை செய்ய போறாங்கிறத நீங்க மனசுல வச்சு இதெல்லாம் இலவசங்களை கொடுக்கணும். ஒன்பதாவது, நம்ம உழைப்பும் நேரமும் நமக்காக மட்டுமே. நம்மளுடைய உழைப்பு, சிந்தனை, நேரத்தை செலவிடுறது இப்படி எல்லாமே 90% நம்மளோட மன்றம் அல்லது நம்மளோட கட்சி வளர்ச்சிக்காக மட்டும்தான் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். நம்மளோட முயற்சி நம்மளை பிராண்ட் பண்றதுக்கும், கூட்டணியை சேர்த்துக்கிறதுக்கும், ஆட்சியில வெற்றி பெறதுக்கும் இப்படிதான் நம்ம பயன்படுத்திக்கணும். நம்மளை ஃபாலோ பண்ற இன்னோசென்ட் ரசிகனோ தொண்டனோ நமக்காக முழுமையா உழைக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். ரசிகன் தொண்டனுடைய நேரமும் உழைப்பும் பணமும் தான் நம்மளோட குறிக்கோள். அவங்கள யூஸ் பண்ணி நாம தலைவரா இருக்கிறது தான் நம்மளோட லீடர்ஷிப். 10, சொகுசு வாழ்க்கை உங்களுக்கு மட்டுமே. பொதுவா மக்களோட மக்களா வாழ்ந்தாதான் மக்கள் பயன்படுத்தக்கூடிய பப்ளிக் செக்டார் சர்வீசஸை நாமளும் பயன்படுத்தினாதான், அதாவது மருத்துவம், கல்வி, போக்குவரத்து அப்படிங்கிற சர்வீசஸ் எல்லாம் நாம பயன்படுத்தினாதான் மக்களோட வழி நமக்கு தெரியும், அதுக்கான பெட்டர் சர்வீஸை நம்ம கொடுக்க முடியும். ஆனா நம்ம அதை செய்யாம நம்ம மக்கள்கிட்ட இருந்து விலகி இருந்து ஒரு சொகுசு வாழ்க்கையை நம்ம வாழணும். நம்ம சந்ததிகள் மட்டும் நல்ல வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறது, மாட மாளிகையில வாழ்றது, வெளிநாட்டு கார், அப்படி இப்படி நம்ம சொகுசா வாழணும். ஆனா தொண்டனும் ரசிகனும் அவன் வாழ்க்கை தரம் அப்படியே இருக்கிற மாதிரி இருக்கணும். அப்பந்தான் நம்ம வளர்ச்சிக்கு நல்லது. சாதாரண மனிதன் நம்மளை நெருங்க முடியாத அளவுக்கு நம்மளை சுத்தி பவுன்சர்ஸையும் செக்யூரிட்டிஸையும் வச்சுக்கணும். ஆனா வெளியில நாம அவனுக்கே உழைக்கிற மாதிரி காமிச்சுக்கணும். 11வது, போதை, பெண் விவகாரங்கள். வெள்ளித்திரையில போதை, சிகரெட்டை அப்படி ஸ்டைலா குடிக்கிற மாதிரியும் அப்படி அடிக்கிற மாதிரியும் பஞ்ச் டைலாக் பேசி நம்மளை வீரமான ஆம்பளை மாதிரி ஒரு அடையாளப்படுத்தி நல்லா நம்மளை பிராண்ட் பண்ணிக்கணும். நீங்க சிகரெட் தண்ணி அடிக்கிறது சினிமாவில் ரசிகன் எந்த அளவுக்கு சீரழிஞ்சாலும் பரவாயில்ல, நமக்கு பிராண்டிங் தான் ரொம்ப முக்கியம். ஆனா நிஜ வாழ்க்கையில போதை இல்லாமல் வாழுங்கள் அப்படின்னு சொல்லி மாணவர்களுக்கு அறிவுறுத்துற மாதிரி நம்ம நடிக்கணும். பெண்களை எந்த அளவுக்கு விரசமா கவர்ச்சியா வெள்ளித்திரையில காமிச்சு படத்தோட வியாபாரத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கணும். ஆனா பல நடிகைகளும் நாம ரகசிய உறவுகளை வச்சுக்கலாம். ஆனா நிஜ வாழ்க்கையில பெண்களின் காவலன் மாதிரி காமிச்சுக்கணும். 12வது, மொழி மற்றும் கல்வியில் அரசியல். நம்ம ரசிகனையும் தொண்டர்களையும் மக்களையும் சிந்திக்க முடியாதபடி ஒரு குறுகிய வட்டத்துல இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். அவன் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டான்னா நாம தலைவனா இருக்க முடியாது. மக்களுக்கு பன்மொழி திறமை இல்லாத மாதிரியும் மெரிட்ல உயர்கல்வி கிடைக்காத மாதிரியும் பார்த்துக்கணும். இந்த உண்மை தெரியாதபடி அரசியல் செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ஆனா நம்ம சந்ததிங்க மட்டும் வெளிநாட்டு படிப்பு அதெல்லாம் நம்ம எல்லாம் படிச்சுக்கணும், பன்மொழி புலமையெல்லாம் பெற்றுக்கணும். ஆனா மக்கள் இதில் பெறாத மாதிரி பார்த்துக்கணும். நாம தலைமுறை தலைமுறையா தலைவர்கள் மாதிரியே வாழணும். 13, குழந்தைகள் கவர்ச்சி. குழந்தைகளை கவர்ற மாதிரி வெளி உலக வாழ்க்கையிலும் சரி வெள்ளித்திரையிலையும் சரி நல்லா நடிக்கணும். குழந்தைகளை கவர்ற மாதிரி டைரக்டர்ஸ், பாடலாசிரியர்கள் அப்படிங்கிறவங்களை பயன்படுத்தி நல்ல ஸ்கிரீன் பிளே வச்சு குழந்தைகளோட ஆதர்ஷன ஒரு ஹீரோ மாதிரி நம்ம காமிச்சுக்கணும். குழந்தைகளுக்கு ஓட்டு இல்லைன்னா கூட அவர்களோட ஆதரவு மறைமுகமாக நம்ம வளர்ச்சிக்கு உதவ போகுது. அதே மாதிரி பள்ளி குழந்தைகளோட உட்கார்ந்து சாப்பிட்றது, பள்ளி குழந்தைகளுக்கு பரிசளிப்பது, பள்ளி குழந்தைகளுக்கு உணவு ஊட்டி விடுவது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாச மலையை அப்படி காமிச்சு ஒரு பிராண்டை மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். 13 டெக்னிக் நம்ம விரிவாக பார்த்துட்டோம். இப்போ என்னோட நிலைப்பாட்டை நான் சொல்றதுக்கு முன்னாடி ஒரு உண்மையை நான் உங்களுக்கு சொல்லி ஆகணும். இந்த 13 டெக்னிக்கும் பல துறைகளில் தடை செய்யப்பட்ட ஒரு புக். அந்த புக்கோட பேர் வந்து The 48 Laws of Power, Robert Greene அப்படின்னு எழுதின ஒரு புக்கில் இருந்து தான் நான் எடுத்திருக்கேன். அவர் வந்து இந்த 48 லாஸை யூஸ் பண்ணி how to manipulate people அப்படிங்கிற டெக்னிக்கை வந்து கம்ப்ளீட் நெகட்டிவ் ஷேடோவில் கொடுத்துருக்காரு. நான் அதை தான் சம்மரைஸ் பண்ணி 13 டெக்னிக்காக அதே ஷேடோவில் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். சரி, இப்போ என்னோட தனிப்பட்ட கருத்துக்களையும் நிலைப்பாட்டையும் நான் உங்களோட பகிர்ந்துக்க நான் ஆசைப்படுறேன். இந்த மாதிரி நெகட்டிவ் ஷேடோவை யூஸ் பண்ணி தான் நிறைய தலைவர்களும் கலைஞர்களும் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க, வளர்ந்து வந்திருக்காங்கிறது உங்களுக்கும் அப்பட்டமாக தெரியும். இதன் மூலமாக என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்படிப்பட்ட தலைவர்கள் அல்லது கலைஞர்களை நம்ம வந்து விளக்கணும், அவங்ககிட்ட இருந்து விலகி இருக்கணும், அவங்கள நிராகரிக்கணும். அப்படி பண்ணும்போது நாம ஒரு உண்மையான தலைவர்களையும் கலைஞர்களையும் நம்ம தேசத்துக்கு நம்ம கொண்டு வர முடியும், அவங்கள ஆதரிக்க முடியும். இதன் மூலமா நாமளும் நம்ம தேசமும் முன்னேறும் அப்படிங்கிறது நிச்சயமான உண்மை. உங்களோட கருத்துக்களையும் ஃபீட்பேக்ஸையும் கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.